ஹலோ சுட்டி குட்டீஸ், ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? அன்பான மான்களும் அம்மா சிங்கமும். ஒரு அழகான காடு. அந்த காட்டில் யானை, புலி, சிங்கம், மான், மயிலுன்னு பலவிதமான விலங்கு பறவைகளும் வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சு. உயரமாக வளர்ந்து நிற்கிற புல்வெளிக்கு நடுவில் மான் ஃபேமிலி ஒன்று வாழ்ந்துக்கிட்டு வந்தது. அந்த மான் ஃபேமிலிக்கு ரெண்டு குட்டி மான்களும் இருந்துச்சு. ரெண்டும் ஒன்றா தான் புல் மேய போகும். அப்படி ஒரு நாள் புல் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தப்போ ரெண்டு சிங்கக்குட்டிகளை மீட் பண்ணுச்சுங்க. உடனே மான் குட்டிகளும் சிங்கக்குட்டிகளும் நல்ல நண்பர்களாயிடுச்சு. பகல் முழுக்க நாலு குட்டிகளும் புல்வெளியில கண்ணாம்பூச்சி ஓடி பிடிக்கிறதுன்னு ஜாலியா விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. லேசா இருட்ட ஆரம்பிச்சதும் சிங்கக்குட்டிங்க அதுங்களோட குகைக்கு போயிடும், மான் குட்டிகளும் அதுங்களோட வீட்டுக்கு போயிடும். இப்படியே பல நாட்கள் போச்சு. ஒரு நாள் மான் குட்டிகள் ரெண்டும் தங்களோட நண்பர்களான சிங்கக்குட்டிகளை தங்களோட ஃபேமிலிக்கு அறிமுகப்படுத்துவதற்காக வீட்டுக்கு கூட்டி வந்துச்சு. தன்னோட மான் குட்டிகள் ரெண்டும் ரெண்டு சிங்கக்குட்டிகளோட வர்றதை தூரத்துல இருந்து பார்த்துச்சு அப்பா மான். அவ்வளவுதான், அதுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. தன்னோட குட்டிகளை சாப்பிடுவதற்காக தான் சிங்கக்குட்டிகள் வருதுன்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருந்த அப்பா அம்மா சிங்கக்குட்டிகளை தன்னோட ஷார்ப்பான கொம்புகளால் குத்தி அட்டாக் பண்றதுக்காக ஓடுச்சு. அப்பா அம்மா தங்களை நோக்கி கோபமா வர்றதை பார்த்த சிங்கக்குட்டிகள் ரெண்டும் பயந்து போய் மான் குட்டிகள் பின்னாடி ஒளிஞ்சிருச்சுங்க. அப்பாவோட கோபத்தை பார்த்த மான் குட்டிகள் ரெண்டும் பயத்துல ஓன்னு அழ ஆரம்பிச்சிச்சு. இந்த சத்தத்தை கேட்ட அம்மா மான் அங்கே ஓடி வந்தது. நடந்ததையெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட அம்மா மான் அப்பா மான் கிட்ட, இதுங்க ரெண்டும் குட்டி சிங்கம் தானே, இதுங்களால் நமக்கு நம்ம குழந்தைகளுக்கும் எந்த பிரச்சனையும் வராது என்று சொல்லி சமாதானப்படுத்தியது. அதுல இருந்து மான் குட்டிகள் சிங்க குட்டிகளோட அப்பா மானும் அம்மா மானும் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சதாம். ஒரு நாள் தன்னோட குட்டிகள் ரொம்ப நேரமா குகைக்கு வராததால் அம்மா சிங்கம் தன் குட்டிகளை தேட ஆரம்பிச்சது. ஓர் இடத்தில் தன்னோட குட்டிகளோட சிரிப்பு சத்தம் கேட்டது. அந்த சத்தம் வர்ற பக்கமா அம்மா சிங்கம் நடக்க ஆரம்பிச்சது. ஓரிடத்தில் தன்னோட குட்டிகள் மான் ஃபேமிலியோடு விளையாடிக்கிட்டு இருப்பதை பார்த்தது. மான்களை பார்த்தவுடன் வழக்கம் போல் கர்ஜனை செய்ய அம்மா சிங்கம் வாயை திறந்தது. கரெக்டா அந்த நேரம் பார்த்து விளையாடிக்கிட்டு இருந்த சிங்கக்குட்டிகள் ஒன்று டமால்னு கீழே விழுந்தது. விழுந்த வேகத்துல அம்மான்னு அழ ஆரம்பிச்சது சிங்கக்குட்டி. உடனே அம்மா மான் ஓடி வந்து சிங்கக்குட்டியை தூக்கி அதோட காலை நீவி விட்டுச்சு. அப்பா மான் வீட்டுக்குள்ள ஓடி போய் மருந்து கொண்டு வந்து சிங்கக்குட்டியோட காலை தடவி விட்டது. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அம்மா சிங்கம் தன்னோட குழந்தைகளுக்கு நல்ல நண்பர்களும் இன்னொரு அம்மா அப்பாவும் கிடைச்சிருக்காங்க, அதை நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களோட நட்பு அன்பும் தொடரட்டும், நாம இப்போ அவங்க எதிரே போய் நின்னா எல்லோரும் பயந்துடுவாங்க, அதனால நாம் சத்தம் இல்லாமல் போயிடுவோன்னு முடிவு பண்ணிக்கிட்டு தன்னோட குகையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சது. இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, எப்படிப்பட்ட தீயவர்களாக இருந்தாலும் நாம் அன்பால் அவர்களை மாற்றி விடலாம். பாய் குட்டீஸ், இனி அடுத்த கதையில சந்திக்கலாம். பாய்.